அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்முடைய பிறந்தநாளை முன்னிட்டு என்னுடைய அன்பு உள்ளங்கள், அதாவது கணேசன் அண்ணன் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ் பார்வை பத்திரிகையில வந்து அந்தோணி அண்ணன் வந்திருக்காரு. அப்புறம் நம்ம இன்னொரு அண்ணன், அதாவது நம்ம நியூஸ் அடி சேனல்லே அவர் இருக்காரு, இன்கம் டேக்ஸ் சொல்லியிருக்காரு. அவர் வந்து நாதன் அண்ணன் அவர் வந்திருக்காரு. அப்புறம் சட்டக்கலைஞர் பத்திரிகையில வந்திருக்காரு. நம்ம பாஸ்கர், என்னுடைய நெருங்கிய நண்பர் பாஸ்கர் வந்திருக்காரு. அப்புறமா PC Ramu வந்திருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாகராஜ் சார் இருக்காரு. ஜெகன் தம்பி, அன்பு தம்பி ஜெகன் இருக்கான். அப்புறமா இன்னொரு நெருங்கிய நண்பர் புரட்சி தலைவருடைய உண்மை விசுவாசி நம்ம குணசீலன் இருக்காரு. அப்புறமா வந்து இந்திய குடியரசுக் கட்சியில வந்து சென்னை மாவட்ட செயலாளர் வந்து வந்திருக்காரு. இவங்க எல்லாருமே வந்து நம்ம பிறநாளுக்காக வந்து சிறப்பாக வந்து கேக் வெட்டுறதுக்காக சிறப்பாக வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வந்து முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, முதல்ல கேக் வெட்ட விஷயத்துக்கு போவோம்.
Okay.
Okay,
Happy birthday, ஊதுங்க ஊதுங்க. Happy birthday to you. Happy birthday to Raja. Happy birthday to you. May God bless you.
முதல்ல கேக்கு அண்ணனுக்கு ஏன் ஊட்டுறேன் யாரும் கோச்சிக்காதீங்க. இந்த கேக் ஏற்பாடு என் அண்ணன் தான் பண்ணாரு. அதனால அவருக்காக வந்து ஒரு சின்ன ஒரு தம்பி வர்றாரு, இது வச்சுக்க வேணாம்.
அதாவது தம்பி ராஜா வந்து என்னுடைய பர்த்டே என் லைஃப்ல கொண்டாடினது இல்லை.
அப்புறமா வந்து நான்
என் பர்த்டே அவ்வளோ சிறப்பாக கொண்டாடினாரு. இதெல்லாம் ஒரு சாதாரணம், இதை விட சிறப்பாக எனக்கு பண்ணாரு. நான் பண்ணது சிறிய ஒரு விஷயம் தான்.
அப்புறம் வந்து என்னுடைய நெருங்கிய அண்ணன் வந்து போலீஸ் வாரிய நிருபர்.
பேபி தான், பர்த்டே பேபிக்கு தான் ஃபர்ஸ்ட். சாரி, இந்த இடத்துல நான் பண்றேன், நான் வாங்கி உங்களுக்கு கூட்டிடுறேன்.
இல்ல ஐயா, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல, நீங்க அறிவுறுத்திட்டீங்க.
சட்ட களஞ்சியம் பத்திரிகை ரிப்போர்ட்டர் அவருக்கு என்னுடைய அப்புறம் என் அன்பு நண்பன் பாஸ்கர். இந்த பாஸ் நாகண்ணா, நீங்க வாங்க, இப்படி வாங்க. அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய நாகண்ணா அவர்களுக்கு வந்து அன்பு தம்பி ஜெகன்.
நம்ம அண்ணனுக்கு வந்து நான் ஊட்டிடுறேன்.
வாங்க நாகராஜ் சார், வாங்க Gunaseelan.
என்ன ஐயா, நம்ம நண்பருக்கு
Thank you thank you thank you. Nagaraj sir, அதாவது இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஊன்றுகோலா இருப்பாரு. காலைல எனக்கு எழுப்புறதே இவர் தான். ரொம்ப ஒரு ஆன்மீகவாதி, ரொம்ப திறமையானவர் வேற.
Happy birthday Raja.
Thank you thank you. இந்தாங்க.
Thank you.
அடுத்தது வந்து ஒரே மட்டும் ஊட்டிடுறேன் உங்களுக்கு.
அப்புறம் அது அப்புறம் ஊட்டிக்கலாம், மாலையோட ஊட்டினா நல்லா இருக்கும்.
அது அப்படிங்களா? சரி, ஓகே.
அதாவது NEWS 80 TAMIL தொலைக்காட்சி எங்கள் குழுவினர் அனைவரின் சார்பாக இந்த சந்தன மாலையை என் தம்பி அன்பு தம்பிக்கு அனைவரின் சார்பாக எல்லாருமே கொஞ்சம் கைப்பிடிச்சு புரியும் பாஸ். எங்க அனைவரின் சார்பாக எங்க குழுவினர் சார்பாக இந்த மாலையை அணிவிக்கும்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வாங்க குணசீலன் வாங்க.
இந்திய குடியரசுக் கட்சி சத்தியார் பிரிவு அண்ணன் தளபதி ராஜ்னா அவர்களின் வாழ்த்துக்களுடன் சென்னை மாவட்ட தலைவர் குணசீலன்.
ம் வாங்க ஓகே, இந்தாங்க.
அதாவது
வாங்க நண்பர் வாங்க.
பர்த்டே கேக்கு முதல்ல பர்த்டே அவருக்கு தான் வந்து ஊட்டி இருக்கணும்.
மத்திய சென்னை
நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன், அதனால தாமதமாக நான் அவருக்கு ஊட்டுறேன்.
ஐயோ அதெல்லாம் ம்
கதையும் போல அவர் நீங்க சாப்பிட்டாலும் அவரே சாப்பிட எல்லாம் ஒண்ணுதான்.
ஓகே ஓகே. ம்
இவங்க இல்ல, நம்ம எல்லாருமே.
ஆமா,
இவரும் வந்து நம்ம இந்திய குடியரசு மத்திய மேற்கு மாவட்ட தலைவர் வந்து செயலாளர் வந்திருக்காரு.
நம்ம யாரும் பிரிக்கிறது இல்லை.
அவருக்கு வந்து எனக்கு சார்பாக
வாழ்த்துக்கள்.
காமு வா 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 வா.
வாழ்த்துக்கள்ண்ணா.
Thank you thank you thank you.
பாவம்
இதோ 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 வர வர வர.
சொன்னேன் அப்படி
அடுத்து வந்து என்னுடைய உயிர் நண்பன், அப்புறம் என்னுடைய பால்ய சிநேகிதன். இவர் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும். சிறந்த நட்புக்கு உதாரணம். அவருக்கு வந்து கொடுக்குறேன்.
பையன் சின்ன பையன்.
ம் ம் பாக்கி விட்டாச்சா?
அதெல்லாம் ஊட்டி சாப்பிட்டோம்ல.
என் செல்ல பிள்ளைக்கு.
ஓகே ராஜா. அடுத்துமா நீங்க வரீங்களா? நீங்க ஊட்டிக்கிறீங்களா?
அது
அதாவது என் அன்பு தம்பிக்கு எவ்வளவு செஞ்சாலும் தகும். ஓகே, இது ஒரு சிறிய அன்பளிப்பு.
ஏன்னா இதெல்லாம் அவங்க வந்து பாசமே போதும் எனக்கு. அப்புறம் எதுக்கு நான் இதெல்லாம்? Thank you thank you என் அன்பண்ணனே, thank you. Okay okay okay.
இருக்கட்டும் இருக்கட்டும், கொண்டாடு போடுங்க, அப்படி போடுங்க, நீங்க போட்டு போடுங்க, நல்லா இருக்கு.
சரி, நான் எப்போ
இந்தாம்மா, அப்படியே நான் கவர் பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 thank you thank you thank you
அன்பு நண்பர், குறுகிய கால நண்பர்னால நீண்ட நாளா நிலைக்கணும் நண்பர்.
thank you thank you thank you very much. இதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர் அவர்களுக்கு.
Thank you thank you thank you thank you thank you thank you
என்ன எங்க ராஜானாக்கு நான் ராஜாண்ணா. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you thank you. ஆ இது வரேன்.
அன்பு நண்பர் ராஜாவுக்கு என்னோட பூங்கொத்து.
ஐ அன்பு நண்பர் இவங்கெல்லாம் வந்து பாலேஸ்னால கண்டிப்பா வந்து
இது பூவத்து இல்ல, இது அன்பு, பாசம், நேசம் அனைத்தும் கலந்த
ஒரு கிஃப்ட். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது எல்லாத்தையும் ஒன்னா ஒரு கிஃப்டா
கண்டிப்பா கண்டிப்பா அந்த அவார்டு கூட எப்படியும் சேர்த்து வைக்கணும் கண்டிப்பா. அடுத்து வந்து வேறு வரோம்.
இருங்க, அவருக்கு
ஆ இருக்கிற எடுத்து வச்சு சரி, ஒன்று எடுத்து கொடுப்பா வந்து சாலு மட்டும். Thank you thank you Nathan அண்ணா, ரொம்ப நன்றி.
இந்திய குடியரசுக் கட்சி சத்தியர் பிரிவு அண்ணன் தளபதி மு.
Thank you
ராஜன் அவர்களின் வாழ்த்துக்களுடன், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் ஜலால் அவர்கள் வாழ்த்துக்களுடன் விடைபெற்றுகிறேன்.
thank you thank you thank you sir. வாங்க நீங்க இல்லை கீழே போகிறாங்க போகிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க.
ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஒருத்தர் நில்லுங்க, அந்த பக்கம் ஒருத்தர்.
Thank you thank you thank you thank you thank you very much. தம்பி அங்கே வச்சிரு. அதான் இப்போ போடலாம். ம்
அன்பு தம்பி ராஜா அவர்களுக்கு கடிகாரத்தை விட வேகமா வாழ்க்கையில ஓடணும். அது வாழ்த்து நாகராஜன்.
thank you thank you Nagaraj sir. என்ன பையன் வச்சிருப்பாங்க அங்கே வச்சிரு. சரி ஓகே பண்ணா. இப்போ அதாவது இவங்க எல்லாருமே என்னை வந்து கௌரவிச்சாங்க.
வாட்ச் இருக்கு.
என்னையோட அழைப்பை அதாவது ஒரு பிறந்தநாள் தெரிஞ்ச உடனே ஒரு ஆர்வமா வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்ச அனைவருக்கும் என்னால முடிஞ்ச வந்து மரியாதை நான் செலுத்தணும் இல்லையா? அதனால வந்து முதல்ல நான் இது பண்றேன். அன்பு அண்ணா கணேஷ் அவர்கள் வாங்க. என் அன்பு அண்ணனுக்கு இந்த தம்பியோடைய ஒரு சாலை அணித்து மரியாதை.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை, தம்பி உந்தன் உள்ளந்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை, ஒன்றாய் காணும் வானம் என்றும் இரண்டாய் மாற நியாயம் இல்லை.
Thank you thank you thank you thank you தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. அடுத்தது வந்து வாங்க போலீஸ் பாருங்க வாங்க.
என்னன்னா தலை கட்டணும் நல்லா மூணு வந்துட்டு.
அடுத்து வந்து என்னுடைய அன்பிற்கும் பாசத்துக்கும் உரிய என் அன்பு அண்ணன் போலீஸ் பார்வை நிருபர், நம்ம நியூஸ் 80 போலீஸ் நிருபராக இருக்கிற அண்ணனுக்கு வந்து சால்வை அணிகிறேன். ரொம்ப thanks நான் வந்ததுக்கு. ஓகேங்களா? அடுத்து நாது அண்ணா வாங்க.
எப்படி?
நாதன் அண்ணாவுக்கு என்னுடைய சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு அண்ணன் வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அடுத்து வாங்க குணசீலன் வாங்க. இந்திய குடியரசுக் கட்சியுடைய சென்னை மாவட்ட தலைவர் அவர்களுக்கு வந்து நான் அருமை நண்பர், தீவிர எம்ஜிஆர் விசுவாசியும் கூட, அதாவது இவருக்கு வந்து நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன், நன்றியை தெரிவித்துக்கிறேன். ரொம்ப thank you thank you very much. உங்க பணி சிறக்கணும். வாங்க நீங்க வாங்க.
யாருக்குமே இல்லாம இருக்கக்கூடாது.
இப்படி எல்லாம் கிடையாது.
என்னோட இதய எப்பயுமே அப்படிதான்.
நம்ம எல்லாருமே
இல்ல அவருக்கு சொல்லுவல
இந்திய குடியரசுக் கட்சியுடைய மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஜலால் அவர்களுக்கு வந்து நான் சால்வை அணிவிக்கிறேன்.
ஜலால்
ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. வாங்க வாங்க, அடுத்து வாங்க. வா ராம், வா பாஸ், வா வா பாஸ் வா. அன்பு நண்பர் பாஸ்கர் அவர்களுக்கு வந்து நான் வந்து சால்வை அணிவித்து ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நாங்கள் அடுத்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போறோம். அதுல வந்து என் நண்பன் தான் வந்து மெயின் கேரக்டரா வந்து பண்றான். கூடிய விரைவில் நீங்க திரையில பாப்பீங்க. இவரு நான் என்ன திரையில பாப்பீங்கன்றதை தெரிவிச்சுக்கிறேன். Thanks sir, thanks ராமம்மா.
கண்டிப்பா அது வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இது ஒரு சிறப்பான இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பா.
வா பேசி ராமு வா. இதெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போறது இல்லை, எல்லாம் எடுத்துன்னு போகணும். அரசியல் கிடையாது இது, உண்மையாலுமே பாசத்துக்காக போடுறது. என்னுடைய அன்பு நண்பர் PC Ramu அவர்களுக்கு வந்து சால்வை போடணும். ஏன்னா கண்டிப்பா இவரோட எல்லா இதுலயும் அவன் இருப்பான். ஏன்னா எனக்கு ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை அவனா டவுட்டு கேட்டு கிளியர் பண்ணிப்பேன். என் நண்பனுக்கு வந்து ஒரு சால்வை போட்டு மரியாதை.
எம்ஜிஆர் மாதிரி பிசிஆர் மாதிரி எம்ஜிஆர் இங்க பிசிஆர்.
Thank you மச்சான். வாங்க சார், நீங்க வாங்க சார்.
நம்மளுக்கு வேணாம் சார், ஒன்றும் பிரச்சனை
ஆப்பிள் இல்ல, யாருக்குமே விடக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே அது என்னுடைய,
இது எல்லாருமே ஈக்குவல் தான்.
நட்பு.
நீங்க வந்ததுக்காக நான் உங்களுக்கு மரியாதை.
அதான் எல்லாம்.
ஏன்னா ஒருத்தர் வந்தாதான் போட முடியும்ன்றத தவிர அதனால
ஆமா, யாருமே பண்ண முடியாது. இல்ல இல்ல.
அதாவது அதான் இவர் சொன்ன மாதிரியே சிறிய கால பயணமா இருந்தாலும் அது நெடுந்தூரமா இருக்கணும்ன்றதை அவர் சொன்னாரு.
எல்லாருமே ஈக்குவல் அன்பு தான்.
நானும் அதே நினைக்கிறேன். இங்க எல்லாருமே வந்து ரொம்ப நாள் டிராவல் பண்ணோம். அவங்களுக்கு ஒரு எது வந்தா நானும் போனோம், எனக்கு ஒரு இதுனா அவங்களும் வருவாங்க நம்பிக்கை இருக்கு. அதுக்காக நம்ம எல்லாருமே செயல்படுவோம். அவருக்கு வாழ்த்துக்களோட என்னுடைய ஒரு சால்வை அணிவித்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் வந்ததுக்காக.
நன்றி நன்றி நன்றி. வாழ்த்துக்கள், வாழ்த்து.
ஓகேவா? வாங்க அடுத்து வாங்க நாகராஜ் சார். நாகராஜ் சாரை பத்தி என்ன சொல்லிட்டேன், இருந்தாலும் வந்து ஒரு கடிகாரத்தை கிஃப்டா கொடுத்துருக்காரு. ஆனா அது மட்டும் இல்லாம எங்க வீட்லயும் அவர் தான் கடிகாரம்.
எங்க வீட்லயும் கெடிகாரம்.
ஏன்னா என்னை எழுப்பி விடுறது அவர் தான். அவரு வாழ்த்துக்கள் நாகராஜ் சார் இந்த இதுக்கு.
வாழ்த்து.
நான் thank you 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 thank you.
100 வருஷம் நல்லா இருக்கும்.
அடுத்தது யார்? ஜெகனே பாப்பா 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 பாப்பா.
ஏய்.
என் அன்பு தம்பி ஜெகன். அதாவது ஒரு எல்லாருமே வந்து ஒரு ஒரு இதான் சாதிக்கணும் இருப்பாங்க. தம்பி வந்து சினிமாவில சாதிக்கணுங்கிறப்பல கண்டிப்பா நான் இருக்கிற அடுத்த படத்துல கண்டிப்பா நான் பெரிய ஆளா வந்தது வருவேன் நம்பிக்கை இருக்கு. அதுல வந்து தம்பிக்கும் பங்கு இருக்கு. கண்டிப்பா அவரும் வந்து சாதிப்பார். அட்வொகேட்டா வேற படிக்க போறாரு. அவருடைய வாழ்த்துக்கள். டீம் சார்பா எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்றீங்க அவருக்கு. அதுக்கும் சேர்த்து எல்லா அட்வொகேட் விரைவில் பெரிய அட்வொகேட்டா ஆவாரு.
உங்களுடைய முயற்சி வந்து பெரிய அளவுல வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஜெகன்.
வாழ்த்துக்கள் ஜெகன்.
நம்ம கிட்ட இருக்கிறது சொத்து.